ஆகுதா ஆகலையா, அதை எப்படி நிர்வாகம் பண்றோம் அப்படின்ற அந்த பேசிக் சென்ஸ் கூட இல்லாத பெண்கள் இருக்காங்க. கணவர் தான் எல்லாம் மளிகை கடைக்கு போவாரு, கணவர் தான் வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவாரு, எல்லாமே அவர் பார்த்துப்பாரு. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பினான்சியல் ஐடியா பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, உலகத்துல என்ன நடக்குதுன்றதே தெரியாது, அடுப்படியில 3 வேளை சமைப்பது மட்டுமே எனக்கு தெரியும் அப்படின்ற இருக்கக்கூடிய பெண்களும் இருக்காங்க. அது கூட அந்த அடுப்படியில் சமைக்கிறதுக்குமே அலுப்புப்பட்டுட்டு 3 வேளையில 2 வேளை ஸ்விக்கில ஆர்டர் பண்ணலாமா, ஜொமேட்டோல ஆர்டர் பண்ணலாமா, ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமா, இல்ல ஹோட்டலுக்கு போலாமா இப்படின்னு அந்த அடுப்படி வேலைகளையும் சோம்பேறி படக்கூடிய பெண்களும் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. நான் எல்லாரையும் சொல்லலை இங்க. ஆனா இது மாதிரி இருந்துட்டு கணவரை இது மாதிரியான கேள்விகள் கேட்பது மட்டுமே நம்ம பொறுப்போட செயல்படுறதுன்றது அந்த குடும்பம் திரும்ப வளர்றதுக்கு அது உதவவே உதவாது. கண்டிப்பா ஒரு ஆணுக்கு தன்னுடைய மனைவியுடைய சப்போர்ட்டு, ஒரு mental support and physical support and இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் சப்போர்ட் அட்லீஸ்ட் அவருக்கு பண்ண தெரியலனாலும் கொஞ்சம் நீங்க உக்காந்து பேசி அதுக்கு நான் என்ன பண்ணணும்ன்ற அந்த ஒரு சப்போர்ட்டிவா புரிஞ்சுக்கிட்டு பேசினா கூட அந்த ஆணால ஒரு டபுளா சம்பாதிக்க முடியும், டபுளா எல்லா விஷயங்கள்லயுமே ஈடுபட முடியும். ஸோ டோட்டலி நீங்களும் புரிஞ்சுக்காத போது அவருடைய மனநிலைன்றது டோட்டலா ஒரு குடும்பத்துல இதனாலதான் நிறைய பிரச்சனைகள் வருது. சரியா? நன்றி.